நரம்பு மண்டலத்தை அதிரவைக்கும் ஒரு திகில் கதை இதோ. இருண்ட வனத்தின் மர்மம். ஒரு சிறிய கிராமத்திலிருந்து சற்று தொலைவில் ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அந்த காட்டைச் சுற்றி ஒரு மர்மமான கதை உலவி வந்தது. இரவில் யாரும் அந்த காட்டுக்குள் செல்லக்கூடாது, மீறினால் திரும்பி வர முடியாது என்பதுதான் அந்த கதை. ஒரு நாள் ரிஷி என்ற ஒரு துணிச்சலான இளைஞன் இந்த கதையை நம்ப மறுத்து இரவில் அந்த காட்டிற்குள் செல்ல முடிவு செய்தான். அவனுடைய நண்பர்கள் அவனைத் தடுத்தும் அவன் பிடிவாதமாகச் சென்றான். அவனுடைய சாகச உணர்வு அவனை காட்டுக்குள் இழுத்துச் சென்றது. காட்டுக்குள் நுழைந்ததும் நிலவொளியும் மரங்களின் ஊடாக வந்த அற்பமான வெளிச்சமும் அவனுக்கு ஒரு திகிலான அனுபவத்தைக் கொடுத்தது. காற்று சலசலத்தது, மரங்கள் அசைந்தன, விலங்குகளின் விசித்திரமான ஒலிகள் கேட்டன. ரிஷி சிறிது பயந்தாலும் தன்னுடைய முடிவில் உறுதியாக இருந்தான். அவன் மேலும் காட்டுக்குள் சென்றபோது ஒரு பழைய பாழடைந்த பங்களாவைக் கண்டான். அந்த பங்களாவின் கதவுகள் திறந்திருந்தன. உள்ளே இருந்து ஒருவித விசித்திரமான சத்தம் வந்தது. ரிஷிக்கு மேலும் ஆர்வம் ஏற்பட்டது. அவன் தயக்கத்துடன் பங்களாவிற்குள் நுழைந்தான். பங்களாவிற்குள் இருள் சூழ்ந்திருந்தது. அவனுடைய செல்போனின் வெளிச்சத்தில் சுற்றுப்புறத்தை பார்த்தான். அங்கிருந்த பழைய பொருட்கள், உடைந்த ஜன்னல்கள், சிலந்தி வலைகள் ஆகியவை ஒருவித பயத்தை உருவாக்கின. அவன் மெதுவாக நடந்து சென்றபோது ஒரு பழைய புத்தகத்தைக் கண்டான். அந்த புத்தகத்தை திறந்தபோது அதிலிருந்து ஒருவித பயங்கரமான புகை வெளியேறியது. அவன் பயந்து போய் புத்தகத்தை கீழே போட்டுவிட்டான். அப்போது ஒரு குரல், நீ இங்கு வரக்கூடாது என்று சொன்னது. ரிஷி பயந்து நடுங்கி திரும்பிப் பார்த்தான். ஆனால் அங்கு யாரும் இல்லை. அவனுக்கு மேலும் பயம் அதிகரித்தது. அவன் அங்கிருந்து தப்பித்து ஓட நினைத்தான். ஆனால் பங்களாவின் கதவுகள் மூடிக்கொண்டன. அவன் மாட்டிக்கொண்டான். அந்த குரல் மீண்டும், நீ ஒருபோதும் இங்கிருந்து தப்பிக்க முடியாது என்று சொன்னது. ரிஷிக்கு இப்போதுதான் தெரிந்தது இந்த காட்டின் மர்மம் என்னவென்று. இது ஒரு ஆவிகள் வாழும் இடம். அவன் எப்படி தப்பித்தான்? அந்த ஆவியின் கதை என்ன? இந்த கதையை தொடர விரும்பினால் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.